SIR இதற்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க இல்லையா திமுக மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சியினர். நவம்பர் 11ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்கவே இதுல முக்கியமானவர்கள் SIRனால என்ன பிரச்சனைகள் அப்படின்னும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பாக அமைச்சர் திரு PTR Palanivel Thiaga Rajan அவரு சில பாயிண்ட்ஸ்களை அடுக்கியிருக்காரு டேட்டாக்களை. அதாவது முக்கியமாக முதல்ல 100% ஃபார்ம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு அதற்கான பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் முறையான பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுல இந்த வேலைகளை தொடங்குவாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது, முதல்ல டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபார்ம்ஸ் எல்லாம் அறக்குறையா கொடுத்து அவசர அவசரமா BLO அந்த அலுவலர்கள் சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் வேலைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுவும் அவங்க பல்வேறு வேலைகள் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்காங்க. அது போக தான் இந்த வேலைகள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. இதுல நிறைய நெருக்கடிகள் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா 2002 2005 காலகட்டத்துல இருந்த மக்கள் தொகையும் இப்ப இருக்கக்கூடிய மக்கள் தொகையும், அதுக்கப்புறம் தொகுதி மறுவரையறை. இப்போ உதாரணமா சொல்லணும்னா அப்ப இருந்த சில தொகுதிகள் இப்ப இல்லை, சில தொகுதிகள் வேறொரு தொகுதியோடு இணைஞ்சிருக்கு. அப்ப அந்த நேரத்துல இருந்த வாக்காளர்கள் இப்ப பக்கத்து தொகுதியில இருக்கலாம், இல்ல வேற இடத்துல இருக்கலாம். அவங்க எல்லோரையும் 100% இந்த புதிய தொகுதிக்கு கொண்டு வருவது அப்படின்னா, இப்ப மதுரை வடக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களை இப்படி கொண்டு வர்றதுங்கிறது பெரிய பணி சுமையை ஏற்படுத்தும். 30 நாட்களுக்குள்ளார எல்லாவற்றையும் எப்படி செய்ய முடியும்? மேலும் முன்னாடி மதுரை மத்திய தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா சுமார் 1 லட்சம் வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படின்னா 2002-5 காலகட்டத்துல, இப்ப 2025 கிட்டத்தட்ட 2,40,000 வாக்காளர்கள் அப்ராக்சிமேட்டா இருக்காங்கன்னா, அப்ப புதுசா இருக்கக்கூடிய அந்த 1,40,000 வாக்காளர்கள் அவங்க ஆட்டோமேட்டிக்கா குவாலிஃபிகேஷன் ஆக முடியாது. அப்ப அதுலயும் நிறைய பிரச்சனைகள், ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு. மேலும் இவை எல்லாவற்றையும் டேட்டாக்களாக பதிவு செய்யறது, இப்படி எல்லாமே இந்த 30 நாட்களுக்குள்ளார செய்யறதுங்கிறது பெரும் பிரச்சனைங்க. அப்ப ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறது ஒன்றிய பாஜக அரசாங்கம்? அவங்களுடைய உள்நோக்கம் தெளிவா புரியுது அப்படின்னு ஃபயர் மோட்ல அட்டாக் பண்ணியிருக்காரு திரு PTR.